கொரோனா உடல் காத்தோம் காத்தோம் மற்றும் ஆங்கில பதிப்பான கொரோனா கிரானிக்கல்ஸ் நூல்களுடைய ஆசிரியரும் மாண்புமிகு அமைச்சருமான அண்ணன் திரு மா சுப்பிரமணியன் அவர்களே அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் எனக்கு ஒரு சின்ன வருத்தம் இருக்கு என்னை ஒவ்வொருத்தரும் பேசும்பொழுதும் அழைக்கும் பொழுதும் சேப்பாக்கம் திருப்பதிக்கு சட்டமன்ற உறுப்பினர் இளைஞரணி செயலாளர் அமைச்சர் எல்லாம் கூப்பிட்டீங்க நானும் விட்டுட்டீங்க நானும் ஒரு பதிப்பாளர் யாருமே இந்த புத்தக கண்காட்சியை திறந்து வச்சதும் நான் தான் சென்ற வாரம் இந்த சிறப்புக்குரிய சென்னை புத்தகண்காட்சியை துவக்கி வைத்து இளைஞரணியின் சார்பாக கலைஞருடைய பெயர்ல முத்தமிழறிஞர் பதிப்பாகும்னு ஆரம்பிச்சு ஒன்பது புத்தகங்களை இந்த முறையை வெளியிட்டு கைத்தட்ட மட்டும் பட்டாது உள்ள போனீங்கன்னா முன்னூத்தி பதினஞ்சு பி கடை என் முன்னூத்தி பதினஞ்சு பி போய் வாங்குறீங்களோ இல்லையோ பார்த்துட்டாது போங்க எனவே ஒரு பதிப்பாருன்ற முறையில் நான் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறேன் உங்களை எல்லாம் சந்திப்ப இந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் உலகத்துடைய பல்வேறு இருந்து பலர் வந்து இந்த புத்தக கண்காட்சியை ரசித்து பலர் புத்தகங்களை வாங்கி செல்கின்றார்கள் இந்த புத்தகத்தை வெளியிடுறதுல நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமை அடைகின்றேன் இதற்கு முன்பு மாசோரன் அவர்கள் எழுதிய ஓடலா வாங்க என்ற புத்தகத்தை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டும் நான் தான் வெளியிட்டேன் இதே இடத்துல இதே மேடையில வெளியிட்டேன் சென்ற ஆண்டு இந்த புத்தகத்தினுடைய ஆங்கில பதிப்பு கம் லட்ச ரன் என்ற அந்த பெயர்ல இங்கு வெளியிடப்பட்டது இந்த முறை இந்த வருடம் அண்ணன் இன்னொரு புத்தகத்தோடு வந்துவிட்டார் கலைஞர் அவர்கள் எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை சொல்வாங்க மருத்துவத்துறை வரலாற்றில் காப்போம் திட்டம் மிகப்பெரிய ஒரு வழிகாட்டி திட்டமாக இன்று வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது கலைஞர்களுடைய சொல்லுக்கேற்ப நோய் வறுமுன் காக்கின்ற விதமாக செயல்பட்டு தான் நம்முடைய அமைச்சர் அண்ணன் திரு மா அவர்கள் காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு எங்கேயாவது மேரத்தான் ஓடிட்டு இருப்பாரு மாலையில் நடைபயிற்சி செஞ்சிட்டு இருப்பாரு அதன் பிறகு கட்சி பணிகள் இரவு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மாவட்டத்தில் போய் மருத்துவமனையில் பணிகளை ஆய்வு செஞ்சுட்டு இருப்பாரு இதுல எல்லாத்தோட பெரிய விஷயம் என்னன்னா காலையில் மேரத்தான் ஓடும் போது கூட அரசு அதிகாரிகளை சேர்த்து கூட்டிகிட்டு ஓடிட்டு இருப்பாரு யாரும் சொல்ல முடியாது அரசு அதிகாரிலாம் வேலை பார்க்கல அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது அவர் இப்படி செயல்படுவது மட்டுமின்றி மற்றவர்களையும் இந்த உடல்நல சார்ந்த விஷயங்கள்ல பங்கேற்க செய்து வருகிறார் மாரத்தான் வந்து என்னையும் நம்முடைய விளையாட்டு மேம்பாட்டு அணி செயலாளர் ஆனால் திரு தயனி மன்னர் நாங்கள் நாங்க நினைப்பதால் மிகவும் அதிகமா பாதிக்கப்பட்டவங்க காலையில் அஞ்சு மணிக்கு வந்து வாரு அதனால மாசோட நிகழ்ச்சினாலே முதல்ல கேட்டுப்போம் என்ன நிகழ்ச்சி எத்தனை மணிக்கு அப்படின்னு முதல்ல விசாரிச்சுட்டு தான் போவோம் கலைஞர்களுடைய நினைவு நாளை முன்னிட்டு கொரோனா காலத்துல வர்ச்சுவல் மாரத்தான் போட்டிகளை மிக சிறப்பாக நடத்தி காட்டினார் சமீபத்தில் கலைஞருடைய நூற்றாண்டை முன்னிட்டு ஒரு மாபெரும் மாபெரும் மாரத்தான் போட்டியை நடத்தி காட்டினார் அந்த நிகழ்ச்சியையும் நான் தான் துவக்கி வைத்தேன் அவருடைய முன்னெடுப்புல அரசு சார்பில் தொடங்கப்பட்ட நடப்போம் நலம் பெறுவோம் திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு முழுவதும் நடைபாதைகள் உருவாக்கப்பட்டுள்ளன இதை தாண்டி வேலையும் பார்க்கிறாரு அமைச்சராக இருந்து நிர்வாகப் பணிகளையும் சிறப்பாக செய்து கொண்டு வருகின்றார் இவ்வளவு வேலைக்கு நடுவுல எப்படி அவருக்கு புத்தகம் எழுத நேரம் கிடைச்சதுதான் மிகப்பெரிய ஒரு வியப்பு அவர் எப்படி நேரம் கிடைக்கிறது இதுவரைக்கும் யாருக்குமே தெரியவில்லை கொரோனா உடல் காத்தோம் வெறும் புத்தகம் மட்டுமல்ல அது ஒரு ஆவணம் என்று தான் சொல்ல வேண்டும் முக்கியமா பேண்டமிக் மேனேஜ்மெண்ட் கைட் என்று சொன்னால் மிக பொருத்தமாக இருக்கும் நம்முடைய திராவிட மாடல் அரசு கொரோனா இரண்டாவது எப்படி கட்டுக்குள் கொண்டு வந்தது என்பதை மிக தெளிவாக விவரமாக அண்ணன் அவர்கள் இந்த புத்தகத்திலே எழுதியிருக்கின்றார் இந்த புத்தகத்திற்கு அண்ணன் கொடுத்திருக்கின்ற அந்த தலைப்பை மிக பாராட்டுக்குரியது புத்தமனைக்கு கலைஞர் அவர்கள் சொல்வார் நான் என்று சொல்லும் பொழுது உதடுகள் ஒட்டாது நான் என்று சொன்னால்தான் உட முதடுகள் கூட ஒட்டும் என்று சொல்வார்கள் அதே வழியில தான் இந்த புத்தகத்திற்கு பெயர் கொரோனா உடல் காத்தோம் உயிர் காத்தோம் என்று அண்ணன் கூட பெயர் ஊற்றுவார்கள் அதாவது கொரோனாவை வென்ற அந்த கிரெடிட் அவர் மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் கொள்ளாமல் அதற்காக உழைத்த அத்தனை பேருக்கும் அந்த தலைப்பின் மூலம் அந்த கிரெடிட்டை அவர் கொடுத்திருக்கிறார் அதற்கு நம்ம அனைவரும் பாராட்டையாக வேண்டும் நம்முடைய கழகம் ஆட்சிக்கு வந்த சமயத்தில் கொரோனா இரண்டாவது அலை மிக உச்சத்தில் இருந்தது மருத்துவமனையில் பெட்டு வசதி இல்லை போதுமான ஆக்சிஜன் வசதி இல்லை நிலைமையை சமாளிக்க கூடுதல் சுகாதார பணி அவர்கள் தேவைப்பட்டார்கள் அந்த சமயத்தில் தான் நம்முடைய கழக அரசு பொறுப்பேற்றிருக்கும் ஆனால் நம்முடைய அரசு மேற்கொண்ட பணிகளின் காரணத்தால இந்தியாவிலே கொரோனாவை விரைவாக கட்டுப்படுத்திய மாநிலம் தமிழ்நாடு என்ற இந்த பெருமை நமக்கு கிடைத்தது என்றால் அதற்கு காரணம் என்ற மர்சிவதன் அவர்கள் தான் நீங்கள் எல்லாம் செய்தித்தாளெல்லாம் பார்த்துருப்பீங்க அந்த சமயத்துல வட மாநிலங்கள்ல மிகப்பெரிய பாதிப்பு நூற்றுக்கணக்கான பேர் இறந்து போய் ஒரே இடத்துல அந்த இறந்து போனவருடைய உடல் உடல் எல்லாம் எரிக்கின்ற புகைப்படங்கள்லாம் வந்துச்சு அந்த படம் உலகையே நம்ம எல்லாம் உழுக்குச்சு ஆனா தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு நிலைமை ஏற்படவில்லை நாம் எல்லோரும் சேர்ந்து உழைத்து கட்டுப்பாடோடு இருந்து தடுப்பூசியினுடைய துணை கொண்டு கொரோனாவை விரட்டி அடித்தோம் கொரோனா சமயத்துல இந்த அரசினுடைய கடமையாக மூன்று விஷயங்களை அணிந்துள்ளே என்பது முதலமைச்சர் அவர்கள் கூறியுள்ளார்கள் முதலாவது மக்கள் மத்தியில் இருந்த அந்த பயம் அச்சத்தை போக்குவது அவர்களுக்கு தைரியம் கொடுப்பது முதல் முதல் வேலை இரண்டாவது கடமை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சிகிச்சை வசதியை ஏற்படுத்தி தருவது மூன்றாவது ஊரடங்கால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை கொண்டு போய் சேர்ப்பது இதில் முதலாவது விஷயம் மிக மிக முக்கியம் மக்கள் மத்தியில் இருந்த அந்த அச்சத்தை பயத்தை போக்க வேண்டும் அவர்களுக்கு தைரியம் கொடுக்க வேண்டும் இதை நமது முதலமைச்சர்களே அவர்களே களத்துல இறங்கி நடைமுறையில செய்து காண்பித்தார்கள் முதலமைச்சர் அவர்கள் பாதுகாப்பு உடையை அணிந்து கொண்டு கோவையில கொரோனா வார்டுக்கே சென்றார்கள் அங்கே சிகிச்சை பெற்றவர்களும் பேசினார்கள் அவருடைய இந்த செயல் தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு தைரியத்தை கொடுத்தது நமக்காக நம்மை பாதுகாக்க ஒரு முதலமைச்சர் ஒரு அரசு இருக்கிறது என்ற நம்பிக்கையே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்கு கொடுத்தார் நம்முடைய முதலமைச்சர்கள் அந்த கிட்டு கோவிட் கிட்ட போட்டுக்கிட்டு அந்த வார்டுக்குள்ள போன அந்த புகைப்படத்தை தான் புத்தகத்துடைய அட்டைப்படமாகவே நம்முடைய அமைச்சர்கள் மாசம் வச்சிருக்கிறாங்க கொரோனா ஒழிப்பு எனும் இந்த மிகப்பெரிய மிஷனுக்கு தலைமை தாங்கியவர் நம்முடைய முதலமைச்சர் என்றார் அவருக்கு ஒரு படை தளபதியாக இருந்து சிறப்பாக செயல்பட்டு செயலாற்றையும் தான் நம்முடைய அமைச்சர் அண்ணன் திரு மாசோழன் அவர்கள் இந்த சமயத்தில் நம்முடைய அமைச்சர் அண்ணன் மாசனுடைய உழைப்பு சாதாரணமானது அல்லது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கும் அவர் பயணம் செஞ்சார் அங்கே மருத்துவமனையில் எல்லா போதுமான படுக்கை வசதிகள் இருக்கின்றதா ஆக்சிஜன் வசதிகள் இருக்கின்றதா பாதிக்கப்பட்டவர்களை தனிமைப்படுத்த முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கிறதா என்று எல்லாவற்றையும் ஆய்வு செய்து பணியாவற்றை அண்ணன் மாசோதன் அவர்கள் அதற்கு பிறகு எல்லாருக்கும் கோவிட் தடுப்பூசி போட வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய பணியை செய்தார்கள் எல்லா மாவட்டங்களையும் கோவிட் தடுப்பூசி முகாம்கள் நடத்தி அதையும் வெற்றிகரமாக செய்து காட்டியவர் அண்ணன் மாசர் அவர்கள் எங்களுடைய சேப்பாத்து திருவல்லிக்கணி தொகுதியில நாங்கள் தொடர்ச்சியாக தடுப்பூசி முகாம்களை நடத்தணும் ஆரம்பத்தில் மக்கள் தடுப்பூசி போட்டுக்கிறதுக்கு தயாரா இல்லை பயந்தாங்க அண்ணன் அவர்கள் குறிப்பிட்டது போல நடிகர் மறைந்த நடிகர் விவேக் அவர்கள் அந்த நேரத்தில் தான் இறந்துட்டார் ஆனா நாங்க நானும் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் தெரு தெருவா போய் வீடு வீடா போய் மக்களை வெள்ளை இழுத்துட்டு வந்து கொரோனா தடுப்பூசியை போட வச்சோம் அப்ப கூட அப்ப எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்ணாங்க மற்ற இடங்கள்லாம் கிடைக்க மாட்டேங்குது சேப்பாக்க திருநெல்வேகி மேல மட்டும்தான் தடுப்பூசி கிடைக்குது அப்படின்னு சொன்னாங்க ஆனால் என்னுடைய மக்கள் தகுதி மக்கள் அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மக்களுக்கும் அந்த தைரியத்தை அந்த கொடுத்ததுனாக்க திருவள்ளிக்கை தான் ஒவ்வொரு நாளும் நான் போய் அந்த ஊசிகளை பணியை செய்தோம் அதே போல பணிந்துரையிலே நமது முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க அன்றைக்கு முதலமைச்சர்கள் உட்பட அனைத்து அமைச்சர்களும் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் கொரோனா கட்டுப்பாட்டுத்துறை அமைச்சர்கள் போல செயல்பட்டோம் என்று கூறியிருக்கிறார்கள் எல்லோருடைய கடுமையான உழைப்பு தான் நாம் அனைவரும் சேர்ந்து கொரோனாவை வெற்றி கொள்வதற்கு காரணமாக இருந்தது இது எல்லாவற்றையும் ஆவணப்படுத்துவது போல அமைச்சர் அண்ணன் மாசு அவர்கள் இந்த புத்தகத்திலே மிக சிறப்பாக அழகாக எழுதியிருக்கின்றார்கள் ஆங்கிலத்திலே ஃபர்ஸ்ட் ஹேண்ட் அக்கவுண்ட் என்று சொல்வார்கள் அதாவது சம்பவத்தை நேரில் பார்த்தவரே அதை பற்றி எழுதி பதிவு செய்வதுதான் அவருக்கு பெயர் அதே போல தமிழ்நாடு என்பது எப்படி கொரோனாவை வென்றது என்பதை அந்த துறைக்கான அமைச்சரை எழுதியிருப்பது மிக மிக ஒரு சிறப்பான ஒரு முன்னெடுப்பு இதையெல்லாம் நாம் பதிவு செய்தாக வேண்டும் இல்லைன்னா யாராவது வந்து எதையோ எழுதி அதை வரலாறுன்னு நமக்கிட்டே சொல்லுவாங்க இதை எழுதுல வச்சுக்கான ஒரு இருபது வருஷத்துக்கு பிறகு முப்பது வருஷத்துக்கு பிறகு உலகம் ஃபுல்லா கோவிட் இருந்துச்சு பிஜேபி ஆண்டுகிட்டு இருந்ததுனால மோடி ஆட்சியில் இருந்ததுனால இந்தியாக்க மட்டும் கோவிட் வரலன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க அதனால இந்த மாதிரி பிரதமர் எல்லாம் மிக மிக முக்கியம் காலம் காலமாக அதுதான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது அவர்கள் எழுதுவதுதான் நமது வரலாறாக இருந்தது இங்கே இப்ப அந்த கதையெல்லாம் இனிமே நடக்காது நாங்களும் எழுத ஆரம்பித்து விட்டோம் படிக்க ஆரம்பித்து விட்டோம் அந்த போல பல எழுத்தாளர்கள் நம்மளிருந்து உருவாக வேண்டும் புத்தகம் என்றால் ஏதோ உலக விஷயத்தை பற்றியெல்லாம் எழுத வேண்டும் என்றில்லை அவரவர் சான்றிக்கக்கூடிய துறையை பற்றியும் அதுகள் அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய அனுபவங்களை பற்றியும் புத்தகமாக எழுத வேண்டும் அதிலிருந்து ஆயிரம் செய்திகளை அடுத்த தலைமுறை செய்தவர்களுக்கு கிடைக்கும் கலைஞர் அவர்கள் இப்படித்தான் நெஞ்சுக்கு நீதி என்னும் புத்தகத்தை எழுதியிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இப்படித்தான் உங்களில் ஒருவன் என்னும் புத்தகத்தை எழுதியிருக்கின்றார்கள் உங்களுடைய அனுபவங்களை ஆவணப்படுத்த வேண்டும் என்று உங்களை அன்போடும் உரிமையோடும் நான் கேட்டுக்கொள்கின்றேன் புத்தகங்களை எழுதுவதை காட்டலும் முக்கியமானது புத்தகங்களை படிப்பது நம்முடைய இளைஞர்கள் மாணவர்கள் நிறைய புத்தகங்களை படிக்க வேண்டும் பாடநூல்களை தாண்டி நிறைய புத்தகங்களை நீங்கள் வாசிக்க வேண்டும் சேப்பாக்கம் திருவள்ளிகேனி தொகுதியில பொதுமக்களுக்கு வாசிப்பு பழக்கத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்று கலைஞர் பேர்ல கலைஞர் நடமாடும் நூற்று கலைஞர் நூற்றாண்டு நடமாடும் நூலகத்தை தொடங்கி வைத்திருக்கின்றோம் அந்த அந்த நூலகத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வட்டத்திற்கு செல்லும் ஏழு நாட்களுமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வட்டம் நடமாடும் நூலகத்துல ஆயிரத்தி ஐநூறு புத்தகங்கள் இருக்கு தொகுதி முழுக்க இருக்கக்கூடிய மாணவர்கள் அதன் மூலம் பயன்பட்டு இருக்கிறாங்க கலைஞருடைய நூற்றாண்டையொட்டி ரூபாய் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டுல மதுரையில மிகப்பெரிய கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்தார்கள் நான் சார்ந்திருக்கக்கூடிய திமுக இளைஞர்களின் சார்பாக கலைஞர் நூற்றாண்டுல எங்களுடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு அணிக்கும் ஒவ்வொரு கட்டளையிட்டார்கள் மூன்று மூன்று பணிகள் இளைஞரைக்கு முக்கியமான பணி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஒரு நூலகத்தை கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை தொடக்க வேண்டும் என்று எங்களுக்கு கட்டளையிட்டார்கள் இதுவரை இளைஞர்களின் சார்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பதினைந்து சட்டமன்ற தொகுதிகளில் கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை தொடங்க வச்சிருக்கணும் ஒவ்வொரு நூலகத்திலையும் குறைஞ்சது ஆயிரத்தி ஐநூறு புத்தகங்கள் இடப்பட்டு இது போன்ற புத்தகங்களையும் நூலகங்களையும் இளைஞர்களும் மாணவர்களும் நிறைய பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கொள்கின்றேன் இனி ஒரு பெருந்தொற்று வந்தால் அதை எப்படி கையாள வேண்டும் எப்படி நிர்வகிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு வழிகாட்டியாக இந்த புத்தகம் உள்ளது ஆனால் நாசுவர்களுடைய இந்த புத்தகம் ஒவ்வொருடைய இல்லத்திலும் இருக்க வேண்டும் என்ன சொல்ல போனால் ஒவ்வொரு மருத்துவமனையிலும் இந்த புத்தகம் இருக்க வேண்டும் நம்முடைய தமிழ் புத்தகம் வெளியே வரும்பொழுது வெளியிடும் பொழுது பணி இருப்பவர் சொன்னார் பூமியிலிருந்து புதையல் வருவது போல வந்தது அப்படின்னு ஆனா ஆங்கில புத்தகம் அப்படி வரல பூமியில இருந்து ஒரு பெரிய பூகம்பம் போல வந்தது மோகன் காமேஸ்வரன் பயந்துட்டாரு ஏன்னா அவரே ஏன் டாக்டர் அவரை வச்சுட்டு அப்படின்னா எனவே ஒவ்வொரு ரெண்டு புத்தகமும் சிறப்பான முறையில் வந்திருக்கு ஆனால் வாசனுக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள் அவரது மக்கள் பணி கழகப் பணியோடு எழுத்துப் பணியும் தொடரட்டும் என்று கூறி உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறி விடையலை நன்றி வணக்கம்